எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மணி சுவாமிகளோட ஏழாம் குரு பூஜை மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் நானும் வந்து கலந்து கொண்டிருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அவரோட அருள் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த இடத்துல நான் இருக்கேன். நான் பௌர்ணமி பௌர்ணமிக்கு எல்லா மாதமும் வருவேன். இன்றைக்கி கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் அவசியம் இந்த மாதிரி ஜீவ சமாதிகளுக்கு வரணும். நான் எதையும் எதிர்பார்த்து இங்கே வர்றதில்லை. இதை கொடு அதை கொடு அப்படின்னு வந்து சாமியை கும்பிட்டு ரெண்டு சூடத்தை பொருத்திட்டு எனக்கு ஒரு கோடி ரூபா விடு, ரெண்டு கோடி ரூபா விடு, அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னுலாம் நான் வேண்டுறதில்லை. எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு மட்டும்தான் வேண்டிட்டு போய் பழக்கம். ஆனால் நம்ம எது நினச்சா நினச்சா என்ன, எல்லாமே நடக்குது, அவ்வளோதான். இங்கே ரெகுலராக வந்துட்டு போகிறதில்ல, எதிர்பார்த்து வர்றதில்ல. ஆனால் எதிர்பார்க்காத எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளை சுற்றி ஒரு வளையம், ஆன்மீக வளையம் நம்மளை சுற்றி இருக்குது. இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம ரெகுலராக வந்துட்டு போகிறப்ப நம்மளை சுற்றி ஒரு ஆன்மீக வளையம் அமைக்கப்படுது. அதை அதன் மூலமாக நம்ம ரொம்ப சேஃபாக இருப்போம். அது நம்மளே உணர்வோம். அதுதான் இந்த மாதிரி ஜீவ சமாதி வந்துட்டு போகிறதோட முக்கியமான நான் உணர்ந்த விஷயம். நன்றி.